ப்ரோ சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டாச்சு. மீன் குழம்பு எங்க வீட்டுல பிரியாணி. அண்ணி மீன் குழம்பா? அண்ணன் சாப்பிட்டாரா? சங்கர் அண்ணன் சாப்பிட்டாரா? சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன்டா தம்பி, பிரியாணி செஞ்சேன்டா. உனக்கு வேணுமா? ஏப்பமே வரமாட்டேங்குது, சோடா வேணும்னு வரமாட்டேங்குதுடா தம்பி. சீதா அக்கா எனக்கு மீன் குழம்பு உங்களுக்கு கிடையாதான். சீதா வணக்கம் சகோதரி, சாப்பிட்டாச்சா? மனமில்லை விட்டு விலகி நடக்க துணிச்சலும் இல்லை, அடடா அடடா காதல் அழகிய தொல்லை, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், உன் கூட ஒன்னா இருக்கணும். ஓஹோ, பிரியாணி சாப்பிட்டு தான் வா கிழிய கிழிய பேசுறியா? எஸ். ஏன் ராஜா அண்ணா என்னாச்சு? ராஜா அண்ணா வணக்கம், சாப்பிட்டீங்களா? நலமா? காதல் பாட்டு பாடுறேன்னா பாடக்கூடாதா? அந்த பாட்டு நல்லா இருக்கும், பாடக்கூடாதா? காதல் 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 இனித்திடும் நரகமா. ராஜாண்ணா அப்புறம் காதல் என்னென்ன பாட்டு இருக்கு? காதல் படத்துல இருந்தே ஒரு பாட்டு பாடவா? வாங்க குரூஸ், இனிய மாலை வணக்கம் தோழி. நலமா? நலம். மீண்டும் நேரலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. வாங்க, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஞாயிற்றுக்கிழமை சண்டே எப்படி போச்சு? என்ன சமையல்? லைக் போடாதவங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, shorts பாருங்க. வணக்கம் கிருஷ்ணகிரி ப்ரோ, சாப்பிட்டீங்களா? வாங்க சங்கரண்ணா, வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என்ன மீன் குழம்பு சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு ஆள் வரீங்களா? ஹலோ ஹாய் பாய் ஒய் சங்கரண்ணா, கோவப்பட்டு பார்க்கலையே. நான் கோவப்பட்டேன். காரணத்தை சொல்லிட்டு அடியா, காரணத்தை சொல்லு. நண்பா வணக்கம், வாங்க. அப்பா வந்தா ஒண்ணு போல வராங்க. வாங்க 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 வாங்க. இனியே மாலை வணக்கம் நண்பா. டீ சாப்பிட்டாச்சா? சங்கரண்ணா வணக்கம், சாப்பிட்டீங்களா? நலமா? காதல் காதல் பாட்டு பாடும்போது நல்ல வேளை நான் காதை போத்தி கொண்டேன்னு தப்பு செஞ்சுட்டேன்டா சாமி. முனிசே பிச்சிருவேண்டா தம்பி, தம்பியாச்சேன்னு பாக்குறேன். நலமா? நலம் நலம் நலம். முத்து வணக்கம், சாப்பிட்டாச்சா? சங்கரையா ரோஸு. சங்கரண்ணா என்னதான் பிரச்சனை உனக்கு? அக்கா அவர் நான்வெஜ் சாப்பிட மாட்டார் அக்கா. அப்ப சீதா அண்ணி மீன் குழம்பு சொல்றாங்க. தகுடு முத்து அண்ணா வணக்கம். மகி கேட்டதுக்கு பதிலே சொல்லலையேடா. சாப்பிட்டியா? எப்படி இருக்க? என்ன சாப்பிட்ட? மாத்திரை ஏதாவது சொல்றியாடா மகி? ஏன் நண்பா, ஏன் மகி அதிகமா பேச மாட்டான்? மகி தம்பி வணக்கம்.
கார்த்திகை தீப திருநாள் எல்லாம் எப்படி அக்கா போச்சு? அப்படியே போச்சு. ரசம் சாப்பாடு. அப்படி சொல்லணும்ல, நான் கேட்டுட்டு தானே இருக்கேன். தகடு அண்ணா போன் பண்றேன், நீங்க அவர்கிட்ட வாங்கி கட்டிக்க போறீங்க, எதுக்கு இந்த வேண்டாத வேலைன்னு கேக்குறேன். ஏன் நண்பா, ஒன்னும் ஃபோன் பண்ணணும், இல்ல மெசேஜ் பண்ணணும், இப்படிதான் எல்லாரையும் டென்ஷன் படுத்திட்டு இருக்க கூடாது. ராஜா அண்ணாக்காக நான் பேசுவேன், என்னதான் நண்பனா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். உலக்க இருந்தா எடுத்து குத்துனா வாய் மேலேயே. வாங்க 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 வினோத்தண்ணா, வாங்க வாங்க sister. Coming GP death boy sister, moms love happy you. Okay okay Anna, bye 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 bye. Night live போட்டுட்டு எங்க பேசவில்லை அக்கா? ஐயோ தம்பி, எனக்கு மெசேஜே காட்டலப்பா, அதான்ப்பா பேசல. உங்களுக்கு காட்டுச்சா மெசேஜ்? சாரிப்பா தம்பி. ஈஸ்வரன் ப்ரோ வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சா? உன்னையெல்லாம் ஐயோ என்னடா ஏரோப்ளேன்ல கடத்தி கொண்டு போய் 3 நாளைக்கு பட்டினியா போட்டாதான் அடங்குவேன். கார்த்திகை தீபம் எப்படி போச்சுன்னு கேட்டா அப்படியே போச்சா? 3 நாள் பட்டினி போட்டு நீ பக்கத்துல இருந்த அவனை கடிச்சே தின்னுடுவேன் பாத்துக்கோ முனிஷே. தம்பியாச்சேன்னு பாக்குறேன். ராஜா ப்ரோ வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சா? Last like done bye. Okay okay அண்ணா, பாய் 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 பாய். ஆமா அக்கா, சங்கர் அண்ணா சாப்பிட மாட்டாரு, பட் சீதா அக்கா விஜய் தம்பி சாப்பிடுவாங்க அக்கா. அப்படியா? முத்தையா வணக்கம். மகி ஏன் நந்து அக்கா கூட பேச மாட்டேங்கிற? சங்கர் அண்ணா நலம் சாப்பிட்டு விட்டேன். எது ஐயாவா? குத்துதா அப்படியே கொடையுதா? நீங்க எங்க அண்ணன் ஐயா ஐயான்னும் போது அவர் கூப்பிடுறதுல தப்பு இல்லையே. சங்கரண்ணா உனக்காக நான் இருக்கேன், நான் இருக்கேன் சங்கரண்ணா, நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன். Don't feel, don't feel. Okay. Like the 17th. வாங்க முரளி அவர்களே, இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சண்டே பொழுது எப்படி போச்சு? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? என்ன சாப்பிட்டீங்க?